வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். குடியரசு தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். தேசிய வாக்காளர் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழக மாணவர்கள் கல்வி மட்டுமல்லாமல் பல்வேறு துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துபவர்களாகவும் திகழ்வதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணி முழுமையாக முடிந்த பின்னர் மாதந்தோறும் மின்கட்டண கணக்கீடு நடைமுறைப்படுத்தப்படும் என்று மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். ஜோஹர் சர்வதேச ஒபன் செஸ் போட்டியில் இந்தியாவின் இனியன் பன்னீர்செல்வம் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். குடியரசு தினம் நாளை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். அவரது உரை தொலைக்காட்சி மற்றும் வானொலியில் இரவு ஏழு மணிக்கு ஒலிபரப்பு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த உரை ஆகாஷவாணியின் அனைத்து அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாகிறது. அவரது உரையின் தமிழாக்கம் இரவு மணி ஒன்பது முப்பதுக்கு மாநில அளவிலான அலைவரிசைகளில் ஒலிபரப்பு செய்யப்படும். தேசிய வாக்காளர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்நாளை முன்னிட்டு புதுதில்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால், தலைமை தேர்தல் ஆணையர் திரு ரஜீவ்குமார், தேர்தல் ஆணையர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர். தேர்தலின்போது சிறப்பாக செயல்பட்ட மாநில மற்றும் மாவட்ட அளவிலான அதிகாரிகளுக்கு குடியரசுத் தலைவர் விருதுகளை வழங்கவுள்ளார். தேர்தலில் வாக்காளர் பங்கேற்பை அதிகரிக்க முயற்சிகளை மேற்கொண்ட அமைப்புகளுக்கும் விருதுகள் வழங்கப்பட உள்ளன. சென்னையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளார். சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தலின்போது ஒவ்வொருவரின் வாக்கும் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதால் வாக்களிப்பதில் இளைஞர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் தேர்தல் நடைமுறையில் பங்கேற்பது ஒவ்வொரு வாக்காளரின் கடமை என்று சேலம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி மாணவிகள் தெரிவித்தனர்.
நான் என்னோட பதினெட்டாவது வயசுல ஃபர்ஸ்ட் ஓட்டு போட்டேன். நம்மளுடைய பிறந்த நாள் வருடத்துக்கு ஒரு முறை தான் வருது. ஆனா அதை நம்ம எப்ப எப்படியோ செலிப்ரேட் பண்றோம். ஆனா நம்ம வாழ்க்கையோட தலையெழுத்து மாத்தக்கூடிய தருணம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருது. அதனால எல்லாரும் வாக்களிப்போம். வாக்களிப்பது நம்மளுடைய கடமை மற்றும் உரிமை. அதை யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம விட்டு கொடுக்க கூடாது.
நான் இது வரைக்கும் ஓட்டு போட்டதில்ல. எப்படா ஓட்டு போடுவோன்னு ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போதான் என் கையில ஓட்டர் ஐடி வந்திருக்கு. ஓட்டு போடுறதுங்கிறது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் முக்கியமான கடமையாகும். ஸோ ஓட்டு போடும்போது சுயமா யோசிச்சு உங்களுக்கு யார் கரெக்டுன்னு தோணுதோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க.
இப்பதான் எனக்கு ஓட்டர் ஐடி கிடைச்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணேன். என்னோட டெசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கான டைம் எனக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னு நானே நம்பினேன். எல்லாருமே கண்டிப்பா ஓட் போடுங்க. My vote is not for sale.
தமிழக மாணவர்கள் கல்வி மட்டுமல்லாமல் பல்வேறு துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துபவர்களாகவும் திகழ்வதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் சென்னையில் நேற்று நடைபெற்ற கலைத் திருவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு விருது மற்றும் சான்றிதழ்களை வழங்கி அவர் பேசினார். தமிழக மாணவர்கள் விளையாட்டில் மட்டுமல்லாமல் கலைத்துறையிலும் சிறந்து விளங்குவதாக அவர் தெரிவித்தார். மாநில அளவிலான போட்டிகளில் மட்டும் பதிமூன்றாயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டதாகவும் அவர் கூறினார். பள்ளிகளில் உடற்கல்வி பாட நேரத்தின்போது மாணவர்களுக்கு பாடம் நடத்தாமல் விளையாட அனுமதிக்க வேண்டும் என்றும் திரு உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் கிராமத்தில் தண்ணீர் தொட்டி அசுத்தம் செய்யப்பட்டது தொடர்பான விசாரணையை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று திமுக கூட்டணி கட்சிகள் வலியுறுத்தியிருப்பதை வரவேற்பதாக அஇஅதிமுக கூறியுள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு டி ஜெயக்குமார் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழக காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் இந்த கோரிக்கை எழுந்துள்ளதாக கூறியுள்ளார். உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு. ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணி முழுமையாக முடிந்த பின்னர் மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கீடு செய்யப்படும் என்று மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். கோடைக்காலத்தில் மாநிலம் முழுவதும் தடையில்லாமல் சீரான மின் விநியோகம் வழங்குவது குறித்து சென்னையில் நேற்று நடைபெற்ற கலந்தாய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். கடந்த ஆண்டு கோடைக்காலத்தின்போது இருபதாயிரம் மெகாவாட் அளவிற்கு உச்சபட்ச மின் தேவை இருந்ததாகவும் இந்த ஆண்டு இருபத்தி இரண்டாயிரம் மெகாவாட் அளவிற்கு தேவை இருக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கோடைக்காலத்தில் தடையில்லாமல் மின்சாரம் வழங்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கு புதிய ஒப்பந்த புள்ளி கோரும் பணி விரைவில் முடிவடைய உள்ளதாகவும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்ட பின்னர் மாதாந்திர மின் கணக்கீடு முறை கண்டிப்பாக நடைமுறைக்கு வரும் என்றும் திரு செந்தில் பாலாஜி கூறினார்.
குடும்ப அட்டை தொடர்பான குறைதீர் முகாம் இன்று மாநிலம் முழுவதும் நடைபெறுகிறது. நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் இன்று காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை இந்த முகாம் நடைபெறும். இதில் பொது விநியோகத் திட்ட குறைபாடுகள், குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், தொலைபேசி எண் மற்றும் முகவரி மாற்றம் தொடர்பான திருத்தங்களை மேற்கொள்ளலாம் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் மண் சரிவு ஏற்பட்டு உருண்டு விழுந்த நாற்பது டன் எடை கொண்ட பாறையை உடைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடந்த மாதம் ஒன்றாம் தேதி பெய்த கனமழையின் போது மண் சரிந்து குடியிருப்பு பகுதியில் பாறை உருண்டு விழுந்ததால் ஏழு பேர் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து பாறையை அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்ததை அடுத்து அதை உடைக்கும் பணி கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்று வருகிறது. இருவரிச் செய்திகள். காசாவில் ஹமாஸ் பிடியில் உள்ள இஸ்ரேல் ராணுவத்தைச் சேர்ந்த நான்கு பெண்கள் குறித்த விவரங்கள் அந்நாட்டிற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அந்நாட்டிலிருந்து படிப்படியாக வெளியேற்றப்படுவார்கள் என்று வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. மகா கும்பமேளாவை முன்னிட்டு பிரயாக்ராஜுக்கு நேற்று மட்டும் ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வருகை தந்ததாக உத்தரப்பிரதேச மாநில அரசு தெரிவித்துள்ளது. குடியரசு தினத்தை முன்னிட்டு ஜம்மு காஷ்மீரில் பாராமுல்லா பகுதியை ஒட்டியுள்ள இந்திய பாகிஸ்தான் எல்லையில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற வைகை இலக்கிய திருவிழாவை ஒட்டி நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி பூங்கொடி பரிசுகளை வழங்கினார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பொய்யாவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த மாணவரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. திருவாரூரில் மாவட்ட அளவிலான புத்தக திருவிழாவை நேற்று தமிழ்நாடு பாடநூல் கழகத் தலைவர் திரு லியோனி திறந்து வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டசாமி தலைமைப்பதி தைத்திருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஐயா வைகுண்டசாமி வெள்ளை குதிரை வாகனத்தில் எழுந்தருளி கலி வேட்டையாடும் நிகழ்ச்சி நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. சென்னை, தூத்துக்குடி, எண்ணூர் துறைமுகங்களின் வளர்ச்சி தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நேற்று தூத்துக்குடியில் நடைபெற்றது. திருப்பதியில் வைகுண்ட ஏகாதசி இலவச டிக்கெட் விநியோகத்தின்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரின் குடும்பத்திற்கு திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் சார்பில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலை நேற்று வழங்கப்பட்டது. சென்னை ஜார்ஜ் டவுன் பகுதியில் சாலையோரம் குடியிருக்கும் குடிசைவாழ் மக்களுக்கு புதிய குடியிருப்புகளுக்கான தற்காலிக ஒதுக்கீட்டு ஆணைகளை அமைச்சர் திரு பி கே சேகர்பாபு நேற்று வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். ஜோஹர் சர்வதேச ஓபன் செஸ் போட்டியில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் இனியன் பன்னீர்செல்வம் பட்டம் வென்றார். மலேசியாவில் நேற்று முடிவடைந்த இப்போட்டியில் இருபத்தி இரண்டு வயதான இனியன் ஒன்பது சுற்றுப் போட்டிகளில் எட்டரை புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்றார். இறுதிச் சுற்றில் அவர் வியட்நாமைச் சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் கியூயன் வான் ஹியூவை வென்றார். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இப்போட்டி சென்னை சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் இன்றிரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இங்கிலாந்து அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டுவெண்டி டுவெண்டி தொடரில் பங்கேற்றுள்ளது. இரு அணிகளுக்கு இடையே கொல்கத்தாவில் நடைபெற்ற முதல் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றது.
ரூர்கேலாவில் நடைபெற்று வரும் ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பெங்கால் அணி ஐந்துக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் கலிங்கா அணியை வென்றது. I S L கால்பந்து போட்டியில் ஈஸ்ட் பெங்கால் அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் கேரளாவை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசு தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். தேசிய வாக்காளர் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழக மாணவர்கள் கல்வி மட்டுமல்லாமல் பல்வேறு துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துபவர்களாகவும் திகழ்வதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணி முழுமையாக முடிந்த பின்னர் மாதந்தோறும் மின் கட்டண கணக்கீடு நடைமுறைப்படுத்தப்படும் என்று மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். ஜோஹர் சர்வதேச ஓபன் செஸ் போட்டியில் இந்தியாவின் இனியன் பன்னீர்செல்வம் பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.